இந்த சமூகத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு அடையாளத்தை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். வணக்கம், Ilakiyamarivomprema. நான் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற புத்தகம் எழுத்தாளர் அரவிந்தன் எழுதிய இமையம் அடையாளத்தை அழித்து கொள்ளும் கலைஞன் அப்படிங்கிற புத்தகம். எழுத்தாளர் இமையம் அவருடைய படைப்புகள், அவருடைய ஒவ்வொரு புத்தகங்களையும் பற்றி அரவிந்தன் அவர்கள் செய்த ஆய்வு, அல்ல பத்திரிகையில போட்ட கதைகள், மேடைகள்ல இமயத்தினுடைய எழுத்துக்களை பற்றி பேசுனது எல்லாத்தையுமே ஒரு புத்தகமா நமக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துக்குள்ள போய் பாக்குறோமா, இந்த புத்தகத்தினுடைய கடைசியில எழுத்தாளர் இமையம் அவர்களுடைய நேர்காணலையும் இந்த இதுல பதிவு பண்ணியிருக்காரு. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது ஒரு எழுத்தாளரை குறித்து இன்னொரு எழுத்தாளர் எழுதிய புத்தகம். அண்ட் இந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது இந்த வருடம் 2024 ஏப்ரல் மாதம் வெளியிட்டிருக்காங்க. ஒரு புத்தகத்தின் விலை 150 ரூபாய். கிரியா பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்கு. இந்த புத்தகத்தினுடைய அட்டை பகுதியில இதை பற்றி, இந்த புத்தகத்தை பற்றிய விமர்சனத்தை கவிஞர் சுகுமாரன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது சுகுமாரன் அவர்கள், இமயத்தின் படைப்புகள் விரிவான பயணத்தை மேற்கொள்கிறது அரவிந்தனின் இந்த நூல். படைப்புகளை அவற்றின் மையத்திலிருந்து நுட்பமாக அணுகி மதிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்துக்குள்ள பார்க்கும்போது என் கதை சொல்லும் கதையும் சொல்லாத கதையும், கோவேரி கழுதைகள் 25, தனித்து நிற்கும் சாதனை, கதவுகளை திறக்கும் கதைகள், அடையாளத்தை அழித்துக் கொள்ளும் கலைஞன், படைப்பாளிகளின் முகமும் அகமும், மேடை நிகழ்த்தும் மாயம், கூடு விட்டு கூடு பாயும் இலக்கிய வித்தைக்காரர், திருநீர்சாமி புதிய களங்களில் தொடரும் பயணம், அழியாத சொற்களை உருவாக்குபவனே எழுத்தாளன். இந்த தலைப்புகள்ல இந்த கட்டுரை, இந்த புத்தகத்துல ஒவ்வொரு கட்டுரை தொகுப்பையும் எழுதியிருக்காரு. இதுல சிலது 2016 மேகசின்ல வெளிவந்தது, 2018கள்ல வெளிவந்தது, 2023, 2024ல பேசப்பட்ட மேடை பேச்சுக்கள் அண்ட் ரீசன்ட் டேஸ்ல எழுத்தாளர் இமயமனுடைய இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை மிக அழகா இந்த புத்தகத்தை எழுத்தாளர் அரவிந்தன் அவர்கள் வடிவமைச்சிருக்காங்க. இந்த புத்தகத்தின் அட்டை பகுதியில கடைசியில இமயத்தினுடைய புத்தகங்கள், முக்கியமான புத்தகங்களை பிக்சர்ஸா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கட்டுரைகள் முக்கியமா இமையம் அடையாளத்தை அழித்து கொள்ளும் கலைஞன் அப்படிங்கிற தலைப்புல எழுத்தாளர் இமயத்தினுடைய மிக முக்கியமான கதைகளை வாசகர்கள் இந்த மாதிரி ஆங்கிள் எல்லாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி இதை படிக்க உதவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு பார்வை இந்த புத்தகத்தை நமக்கு படிக்கும்போது கிடைக்கும். இந்த புத்தகம் எழுத்தாளர் இமயத்தினுடைய படைப்புகளை அகலமாகவும் ஆழமாகவும் வாசகர்கள் புரிந்து கொள்வதற்கு, படித்து அறிவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த புத்தகத்தை உருவாக்கிய அரவிந்தன் அவர்களுக்கு நன்றி. இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துறதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.